அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக செய்யப்போகின்ற வாக்குறுதியை வெளியிட்டுள்ளார். இந்த வாக்குறுதியை பற்றி நம்ம என்ன நினைக்கிறதுனே தெரியல. அதாவது பழைய சாப்பாடை ஃபாஸ்ட் ஃபுட்டில் லேசாக வறுத்து மசாலா தடவி புதிய வாக்குறுதிகள் எதுவுமே சேர்த்தாம அப்படியே அழகாக பாலிஷ் போட்டு கொடுத்துருக்காரு. ஏன்னா பழைய வாக்குறுதி மடியும் வந்து அதே வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. பழைய வாக்குறுதி வந்து இது வரைக்கும் எதுவுமே நிறைவேற்றலை. அவர் சொன்ன வாக்குறுதிகளில் எதுவுமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் வந்து எதுவுமே வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றவில்லை. அப்போ என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? ரெண்டு கோடி பேருக்கு வருடத்தில் ரெண்டு கோடி பேருக்கு வேலை, மத்திய அரசாங்கத்தில் வேலை, இந்தியாவில் உள்ள ஏழ்மை முழுக்க முழுக்க ஒழிக்கப்படும். இதுதான் மெயினான வாக்குறுதியாக நான் சொல்கிறேன். வேலைவாய்ப்பு திட்டம் அனைத்து மட்டத்திலையும் உருவாக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே என்னென்னா ஜிஎஸ்டி வந்து வரியை குறைக்கும் குறைக்கப்படும் அப்படின்னு மெயினாக வாக்குறுதிகளை சொன்னாங்க. இப்போ வந்து புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் வீடு கட்டி கொடுக்கப்படும், வியாபாரிகளுக்கு இருபது லட்சத்திற்கான வியாபார கடன் வழங்கப்படும், புதிய சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஏற்படுத்தப்படும், வேலைவாய்ப்புகளை பழையபடி பழையபடி அதே உருட்டு. அதாவது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நரேந்திர மோடி அவர்கள் இதைத்தான் சொன்னார். என்னன்னா வருடத்திற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை அப்படிங்கிறத இந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பாஜக தேர்தல் வாக்குறுதியில் சேர்த்துனாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா திடீர் ஞானோதயம் வந்து மணி வந்து ரெண்டு கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கதை வந்து என்னாச்சுன்னு தெரியல. இந்த நிலைமையில தான் பாஜக வாக்குறுதிகளை பற்றி நாம் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு நான் வரோம். இந்த வாக்குறுதிகளோடு நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் பிற வாக்குறுதிகள் எல்லாமே வந்து விட்டு போயிடுச்சு அப்படின்னு நான் சொல்ல வரேன். என்னன்னா கார்பரேட்டு கடன் மறுபடியும் வந்து மீண்டும் தள்ளுபடி, கடன் வந்து இரநூத்தி நாற்பது லட்சம் கோடியிலிருந்து குறைந்தபட்சம் முந்நூற்றம்பது லட்சம் கோடியாக மாற்றப்படும், உயர்த்தப்படும். இந்தியாவில் இருக்கிற விவசாயிகள் எல்லாமே கார்பரேட் மயமாக்கப்படும், விவசாயிகள் எல்லாருமே வந்து சர்வாதாரத்தின் கீழ் அடக்கி வைக்கப்படுவர், முஸ்லீம்கள் வெளியேற்றப்படுவர். மிக முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டுமென்றால் இந்தியா இந்தியா என்பது கார்பரேட் மயமாக்கப்படும், அனைத்து அரசாங்க துறைகளும் தனியார் மயமாக்கப்படும், எல்லாத்துக்கும் மேலே மாநில சுயாட்சி முழுக்க முழுக்க பறிக்கப்படும். இந்த வாக்குறுதிகள் எல்லாமே பாஜக லிஸ்ட்லேயே சேர்த்தல.
இப்படி கார்ப்பரேட் மயமாக்கல், தனியார் மயமாக்கல், இந்தியாவை விற்பனைக்கு செய்வது, வங்கிகள் எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைப்பின் பேரில் இல்லாமல் ஆக்குவது, கூட்டுறவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே முழுக்க முழுக்க ஒழிப்பது, விவசாயத்திற்கு எந்த விதத்திலையும் துணை போயாமல் துணை போகாமல் எல்லாமே கார்ப்பரேட் வசமாக்குவது, அரசாங்கத்தின் வேலையாக எப்படி சொல்கிறது, வரி மட்டும் வசூல் பண்ணிவிட்டு எல்லாத்திற்கும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து தனியார் மயமத்தை தனியார் மயத்துக்கிட்ட கொடுத்துறது, கமிஷன் வேலை மட்டும்தான் கவர்மெண்ட்டோட வேலை அப்படிங்கிறத விஷயத்த சொல்லாமல் சொல்கிறது, இதெல்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதிகள்னு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். இதுதான் பிஜேபியோட விட்டு போன வாக்குறுதிகள்னு சொல்லுவேன். விட்டு போன வாக்குறுதிகள்ன்ட்டு இல்லை, சொல்லாமல் விட்ட வாக்குறுதிகள். இது எல்லாமே அவங்க சொல்லாமல் விட்ட வாக்குறுதிகள். இதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி ஓட்டு போடுறீங்க? இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால், நரேந்திர மோடி மீண்டும் ஜெயித்து விடுவோம் என்ற மமதையில் இருக்கின்றார். எதுவுமே ஏன் புதுசாக சேர்த்துட்டு எல்லாமே இந்துத்துவாவை மாற்றியாச்சே, ராமர் கோயில் கட்டியாச்சு, மிக முக்கியமாக ராமர் கோயில் கட்டியாச்சு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவோங்கிறது முழுசாக தெரிஞ்சிருச்சு. இவிஎம் மிஷின் நம்மகிட்ட இருக்குது, Election கமிஷன் நம்மகிட்ட இருக்குது, போதாக்கரைக்கு இடியும் சிபிஐகளும் நமது அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கிய மிக முக்கியமாக இருக்குது தேச விரோத கொள்கை சட்டம், இறையாண்மை சட்டம், எல்லாத்தையும் வந்து எல்லார் மேலேயும் கேஸ் போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. எதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு யோசிச்சு யோசிச்சு மண்டை மூளையை குழம்பி நம்ம ஏன் வாக்குறுதி கொடுக்கணும்? அதை எழுதி பக்கவாக பிரிண்ட்டு டைப் பண்ணி அதை ஏன் வாக்குறுதியில் கொடுக்கணும்? இருக்கவே இருக்குது நாலு டிபார்ட்மெண்ட்டு நம்ம கையிலேயே, அதை வச்சா நம்ம எல்லாத்தையும் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கலாம். இது எதுக்குமே எந்த வேலையுமே இல்லையே. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை வந்து நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லி அவன் அவன் கேள்வி கேட்பான். அதுக்கெல்லாம் ஏன் நம்ம உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கணும்? எங்கே எந்த வாக்குறுதியும் கொடுக்கல, அதெல்லாம் எந்த பதிலும் சொல்ல தேவையில்லை. It is a simple method. B J P கிட்டேருந்து எல்லாத்தையும் கற்றுக்குங்க. அவங்கள மாதிரி அழகாக எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத பிஜேபி கிட்டேருந்து நம்ம நல்லா கற்றுக்கலாம். எனக்கு என்னமோ ஒரு விஷயம் ரொம்ப புலப்படுதுங்க. இந்த தேர்தலோடு ஜனநாயகம் அரசியலமைப்பு முழுக்க முழுக்க சிதைந்து போகும். சர்வாதிகாரம் மிக தீவிரமாக தலை தூக்கும். அரசாங்கங்கள் அனைத்தும் தனியார் மயமாக்கப்படும். இந்தியாவின் ஜிடிபி சிதைந்து போகும். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட தேர்தல் வாக்குறுதி. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும். மக்களே சிந்தித்து செயல்படுங்கள். ஜாதி மதம் இதை எல்லாத்தையும் தூக்கி வீசுங்க. தேச ஒருமைப்பாடு தான் முக்கியம், தேச ஒற்றுமை தான் முக்கியம், தேசத்தோட பொருளாதாரம் அனைவருக்கும் முக்கியம். எல்லோரும் நல்ல முறையில் வாழணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். உங்கள் எல்லாருக்கும் நான் வைக்கிற வேண்டுகோள். இதற்கு எல்லோரும் நீங்கள் ஒன்றிணைந்து செயல்படுங்கள். அவ்வளோதான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.